கூட்டின் வியப்பு தரு விந்தைகள் என்ற பதிவின் இரண்டாவது பதிவாக இந்த பதிவை நாங்கள் பதிவிடுகின்றோம். சென்ற பதிவானது ராணி தேனி எவ்வாறு தெரிவு செய்யப்படுகின்றது, ராணியாக எவ்வாறு அப்பாயின்மெண்ட் பண்ணுகின்றோம் என்று சம்பந்தமாக பார்த்தோம். இன்று நாங்கள் பார்க்க போவது ஒரு கூட்டினுடைய இடத்தை எவ்வாறு தெரிவு செய்கின்றது, கூடு அமைப்பு சம்பந்தமாக பார்ப்போம். அந்த வகையிலே ஒரு கூட்டை தெரிவு செய்யும் போது அவைகள் கூடு கட்டுவதற்காக மரப்பொந்துகள், மரக்கிளைகள், மலைப்பகுதிகள், மலை உச்சிகள் மற்றும் உயர் கட்டிடங்களினுடைய உயரங்களிலே கட்டுகின்றது. அந்த கட்டுறது முதல்ல அந்த வேலையாளுக்கு தேதிகளை போய் அந்த இடத்தை செலக்ட் பண்ணணும். ஒரு ஒரு மரத்தில் ஒரு கிளைன்னு செய்யணும், அந்த கிளையை போய் பார்க்கணும், எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, எவ்வளோ காலத்துக்கு நீடிக்கும், இதில் நமக்கு எதுவும் ஆபத்துகள் இல்லையா, மழை சாமான் காற்று பெய்யக்கூடிய ஆபத்து வருமா இந்த செக் பண்ணுறது பிறகுதான் ராணி தேனியை குட்டிக்கிறது. அப்போ ராணி தேனியை வச்சு பார்த்துருக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ள, ஆக குறைஞ்சது ரெண்டு மூணு மாதத்துக்குள்ள அழகான ஒரு வீடை கட்டி முடிச்சிடும். அப்போ அந்த ராணியை வச்சு ராணியை வச்சு ராணியில மேற்பார்வையில மலை மண் கட்டிடும். கட்டக்குள்ள அந்த வீட்டை நீங்கள் பார்க்கக்குள்ள ஆறு கோணி வடிவில் தான் அந்த அந்த வீட்டில் ஷேப் இருக்கும். அப்போ ஆறு கோண வடிவங்குள்ள அந்த ஆறு கோணியை அடுத்த அடுத்த ஆறு கோணி வச்சு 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 கட்டக்குள்ள அந்த வீடு ஷேப் வடிவம் வரும். மற்றது மிச்சம் ஒன்று வர அந்த கல் வைக்கிற மாதிரி ஆறு கோணி வடிவில் கல்லை வச்சு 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 கட்டுற மாதிரி கட்டி முடிய அந்த பேலன்ஸ் வராது, மிச்சம் வராது. ரவுண்ட் ஷேப்பிலே நான் விரும்புகிற ஷேப்பில் அதை எடுத்துக்கொள்ளேன், விரும்புகிற ஷேப்பில் அதை எடுக்கிறேன். அதே மாதிரி கட்டுறதுக்கு அந்த மெழுகுக்கு எட்டு கிலோ தேன் எடுத்தால் தான் ஒரு கிலோ மெழுகு வருவாங்க. ஒரு கிலோ ஒரு கிலோ மெழுகு எடுக்கிறதுக்கு எட்டு கிலோ தேன் வேணுமா? அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மெழுகு எடுக்குது. அந்த மெழுகு எடுத்து வந்து வீடை கட்டி வீடை கட்டி முடிக்கும். முடிச்சது பிறகு அந்த ராணியில மேற்பார்வைகள் என்ன அடுத்த என்ன வீடு கட்டி அழகாக முடிச்சுட்டாங்க. முடிச்சது பிறகு பாதுகாப்பான இடத்துல வச்சிருந்து அந்த வீட்டை பராமரித்து அதில் வீட்டில் ராணி என்ன செய்வாங்க, டெய்லி முட்டையிடுவாங்க. சொன்ன மாதிரி போன இதை சொன்ன மாதிரி முட்டையிடும் முட்டையிடும் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் முட்டை விடும். முட்டையை முட்டையை பராமரிக்கிற, அது அதுகளுக்கு சாப்பாடு உணவளிக்கிற, அதுக்கு வேலையாட்கள் தேடிக்க உணவளித்து நிறை உடலி ஆகிறதுக்கு பன்னிரெண்டு நாளுக்கு தேவைப்படும். அப்போ அது சம்மந்தம் அந்த வீடு அமைப்பு தான். அப்போ அந்த அருகோணி வடிவில் இதே மாதிரி தான் இது சம்பந்தமாக எங்களுக்கு குர்ஆன்லையும் அந்நகல்ங்கிற ஒரு சூறா இருக்குது. அதில் தேனீக்களை பற்றி அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆன்ல, உங்களுக்கு தேனில் அரு மருந்து இருக்குது, தேனை தேனீக்களை பார்த்து நீங்கள் நிறைய படிப்பினை பெற வேண்டும் இருக்குது. ஆகவே அந்த தேனியிலே நாம் நிறைய படிப்பினைகள் இருக்கு. அடுத்த வீடியோவும் இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி அடுத்த நாம் இன்றைக்கு இதை பார்த்த கூடு கட்டுற அமைப்பு பார்த்தீங்க. அடுத்த வீடியோ நாங்கள் ஒவ்வொரு தலைப்பாக ஒவ்வொன்றாக பார்த்துக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.